இந்த kallapori ரெடியாக என்னென்ன ப்ராசஸ்னா?
பதான அரிசிக்கு வந்து
சக்கரை தண்ணி.
என்னென்ன கலக்குவீங்க இதில்? சக்கரை தண்ணி ஊற்றி கொடுக்குறாரு, அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மிஷின் பொறிக்கும் இப்போ கை பொறிக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் வரும்?
அரிசி போட்டு.
ஏகப்பட்ட சிரமம் நாங்கள் காலையில் 5 மணிக்கு வந்து சாயங்காலம் 8 மணிக்கு போகிறோம்.
நான் வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்ண்ணா?
எங்கள் பேர் O.V.S.
PALANISAAMY ANGAMUTHU.
KUMAR.
என் பேர் மகேந்திரன்.
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த kallapori தொழிலில் இருக்கீங்க?
40 வருஷமாக இருக்கிறோம்.
நான் சின்ன வயசுலேருந்தே இந்த வேலை தாங்க.
நானும் 45 வருஷம் செய்கிறேன். நம்ம நாளாக செஞ்சுட்டு இருக்கிறோம்.
20 வருஷமாக செஞ்சுக்கிறோம்.
ஓகே, இந்த kallapori ரெடியாக என்னென்ன ப்ராசஸ்ண்ணா?
ஃபஸ்ட்டு நெல்லிலேருந்து உருவாக்குறோம்.
நெல் பதப்படுத்தி தயாராகி வந்ததுக்கப்புறம் உங்கள் கையில் அரிசியாக வருது இல்லைண்ணா, அப்போலேருந்து அடுத்து எப்படின்னு அது பொரியாக மாறத்துக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க?
ம் ம் அது பொரியாக மாறுறதுக்கு வந்து உப்பு தண்ணியில் ஊற வைக்கணும்.
ஃபஸ்ட்டு உப்பு தண்ணியில் ஊற வைக்கிறீங்க. ஆ
ஒரு நாள் ஊற வச்சு மறுபடியும் ரெண்டாவது நாள் முதல் இப்போ என்ன செய்கிறோமோ அதில் வந்து பாதி வேலை செய்யணும்.
ஆ
100 பக்கம் அரிசிக்கு 20 பக்கம் தண்ணி ஊற்றுனோம்னா காலையில் வந்து 10 பக்கம் தண்ணி தான் ஊற்றணும்.
ஆ அடுத்த நாளா? ஆ
அந்த 10 பக்கம் தண்ணியில் மறுபடியும் அந்த அரிசியை பிரட்டி வைக்கணும்.
ம்
அது வந்து ஒரு நாள் காலை சாயந்தரம் வரைக்கும் ஊறும்.
ஆ
சாயந்தரம் லேசாக வெயில் காலத்தில் கொட்டி அந்த கார காலத்தில் அந்த அரிசியை ஈரத்தை உணர்த்தணும்.
அதுக்கப்புறம் தான் வந்து அங்கே போவோம்.
உணர்ந்த அரிசி தான் அங்கே மறுபடியும் முதல் சட்டியில் பதாகணும்.
ஆ
பதான அரிசிக்கு வந்து
சக்கரை தண்ணி,
என்னென்ன கலக்குவீங்க இதில்?
சோடாப்பு, உப்பு, சர்க்கரை, அது ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு பக்கம் அரிசி,
ம் எவ்வளோ இந்த அரிசி எவ்வளோ போடுவீங்க? அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்க?
ஒரு பக்கம் அரிசிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
ஓகேண்ணா.
கலக்கி அங்கே கொடுத்தா அங்கே பதம் ஆகி அங்கே போய்
ஆ அங்கே நீங்கள் கொடுத்தா நீங்கள் அப்படியே அப்படியே மாறிக்கும்.
அப்படியே மாறி போயிடும்.
ம் அதான் அதான்.
அந்த தண்ணி கலக்கிறாங்கள்ல, அது ஒரு பக்கம் அரிசிக்கு 100 மல்லி தண்ணி ஊற்றி அந்த தண்ணி அந்த அரிசியில் இருக்கிற வரைக்கும் கலக்கணும்.
ஆ ம் அதான் அதான்.
அது இவ்வளோ ஊறுதுங்கிற பதம்.
ம் ம்
அது பதப்படுத்தி ரெண்டாவது சட்டி கொடுப்பாங்க.
சக்கரை தண்ணி ஊற்றி கொடுக்குறாரு, அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அவர் கலை கொடுத்தாருன்னா நாங்கள் வாங்கி இந்த ஈரம் உணர்த்துவோம்.
ம்
ஈரம் உணர்ந்து மறுபடியும் பிள்ளையில போடுவோம்.
ஆ
பிள்ளைய வந்து மறுபடியும் அங்கே பொரியலுக்கு போவோம்.
மூணாவது செட்.
மூணாவது சட்டியில் தான் நான் முழுசாக பதம் ஆகும்.
ஆ அதுக்கப்புறம் தான் இந்த பொரி.
அதுக்கப்புறம் தான் நாலாவது சட்டி பொறிக்கு வரும்.
இது எந்த அளவுண்ணா பதம்? எவ்வளோ நேரம் இருக்கணும்?
இது இங்கே ஆட்டுறதுங்களா இல்லை இது பொரிஞ்சோன்னே போட்டுடணும்.
ஆ குறைஞ்சது எடுத்துடணும், இல்லைன்னா கருகிரும்.
அதெல்லாம் கருகிடும்.
இது என்ன மண்?
இது மண் இந்த களிமண்ணுங்க தான்.
களிமண்ணாண்ணா?
ஆமாம், நம்ம காட்டில் களிமண் இருக்குங்க இல்லையா, அதான் மைய வச்சு இப்படி சலிச்சு இந்த மாதிரி போட்டுனா கருப்பாகி போயிடும்.
ஆ ம் அதை பக்குவப்படுத்தி எடுத்துகிட்டு வருவீங்க நீங்கள்.
ஆமாம், களிமண் பக்குவப்படுத்தி எடுத்துறாரு.
ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும் எல்லாமே.
அதான் அதான்.
ஒன்று தவறுதலாக போனால் கூட அதில் வந்து குறைப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். பொறி ரெடியாக எத்தனை நாள் ஆகும்?
ஒரு பொரியாக்க 10 நாள் ஆகும்.
10 நாளா?
நெல்லிலேருந்து பதம் வரும்போது 10 நாள் ஆகும்.
ம். நீங்க kallapori மட்டும் தான் செய்வீங்களாண்ணா?
இது எங்கே
என்னென்ன பண்றீங்க?
அதான் இது பொறி செய்கிறோம். இது மாதிரி இந்த கடலையெல்லாம் வறுக்கிறோம்,
அது இங்கே தயார் பண்றீங்க.
தயார் பண்ணுறோம். நடக்கல்ல வறுக்கிறோம், பட்டாணி வறுக்கிறோம், இந்த காரக்கடலை உப்புக்கடலை வறுக்கிறோம்.
ஆ. என்னது அது? ம்.
மஞ்சள் மஞ்சள் கடல மாவு.
அது எதுக்கு இதில் போட்டீங்க?
அது கலக்கினா தான்
டேஸ்ட்டுக்காக கலக்குறீங்க.
டேஸ்ட்டு டேஸ்ட்டு.
ஆ. ஓகேண்ணா. இந்த அரிசியில சாப்பாடு செய்ய முடியுமாண்ணா?
சாப்பாடு செய்ய முடியாது.
இப்போ kallapori வந்து ஆயுத பூஜை அந்த டைம்ல தான் அதிகமான வியாபாரம்.
ஆயுத பூஜை தான் அதிகமான சேல்ஸு.
மற்றபடிண்ணா?
மற்றபடிலாம் நார்மலாக தான் இருக்கும்.
ஓகே. நம்ம கடை எங்கண்ணா இருக்கு?
இந்த கடை இங்கே ஓமலூர், ஓமலூர் மேச்சேரி பிரிவு ரோடு.
ஓமலூர்ல எந்த இடத்துலண்ணா? எவ்வளோண்ணா ஒரு மூட்டை அரிசி பொரி எவ்வளோண்ணா?
ஒரு மூட்டை பொரி இன்றைக்கி 800 ரூவா போகுது. எங்கள் பொரி கைப்பொறி, மிஷினரி பொறி முன்ன பின்ன விற்கிறாங்க.
ஆ.
அது அரிசி பொறுத்து.
மிஷின் பொரிக்கும் இப்போ கை பொரிக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் வரும்?
கைப்பொறிக்கு வேலை அதிகம், மிஷின் பொறிக்கு வேலை கம்மி.
ஆ.
இப்போ அது வந்து இப்போ இதில் இப்போ 5 ஆள் வேலை செய்கிறாங்கன்னா அது 2 ஆள் இருந்தால் போதும் போதும்.
அதாவது ஒரு 2 ஆள் இருந்தால் போதும். ம்.
அதெல்லாம் மண்ணிலே பதப்படுத்தும்.
ம்.
இது வந்து வருது பதம் அந்த வறுக்கிறது மட்டும்தான் மண்ணுக்கு வரும். மீதி எல்லாம் வெறும் சட்டியில் பதம் ஆகி வரும்.
ஓகே. ம்.
அதாவது இதில் பதம் ஆகிறதுக்கும் அதில் ஆகிறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது.
இப்போ இந்த வேலையை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுண்ணா கஷ்டம்? நெருப்புலேயே இருக்கணும்.
நெருப்புலேயே தான் எல்லாம் வேக்காடு வேலை வரணும்.
ஆ.
சூடு பிடிச்சாலும் வேலை ஓரளவு வியாபாரம் ஓடிடுச்சிங்கன்னா உடனே எங்களுக்கு வேலை.
ஆ.
இல்லைன்னா அந்தாண்ட ஒரு 10 நாள் 20 நாள் ஆகிக்கும்.
ஏகப்பட்ட சிரமம் தாங்க. எதுவும் சாயங்காலம் காலையில் 5 மணிக்கு வந்து சாயங்காலம் 8 மணிக்கு போகணும்.
ஆனா நீங்க இந்த டைம்ல வேலை செஞ்சுக்கிட்டே தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் டல் ஆயிரும்.
இப்போ அதுக்கப்புறமா வேலை கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆயுத பூஜை டைமு ஒரு 2 மாதத்துக்கு வேலை இருக்கும்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் வேலை இருக்காது.
இந்த பொறி கொஞ்சம் ஓடல நின்றுச்சு அப்படின்னா ஆயுத பூஜை முடிஞ்சு ஒரு 10 நாள் நீங்க ஃப்ரீ சும்மா தான் இருப்பீங்க.
நின்றுடுச்சின்னா எத்தனை நாள் 20 நாள் கூட ஆகிக்கும்.
ஆ.
அப்புறமா நான் அதெல்லாம் விற்ற வாட்டி தான் அப்படி கூப்பிடுவாங்க.
உங்களை கூப்பிடுவாங்க. அப்ப நீங்க என்ன வேலைக்குண்ணா போவீங்க? இல்ல
அப்புறம் ஏதோ சிக்கிற லோடிங்க்கு போவோம்.
ஆ.
எந்த வேலைன்னு கூப்பிட்ட வேலைக்கு போவோம். லோடிங்கு இந்த மாதிரி மூட்டை இருக்கா, கம்பி இருக்கா, இந்த மாதிரி வேலைக்கு போவோம்.
ம்.
அப்புறம் இங்கே கூப்பிட்டா நாங்கள் வந்துடுவோம். அப்புறம் வேலை கம்மியாக தான் இருக்கும். மாதத்துல ஒரு 10 நாள் 15 நாள் இருக்கும்.
ம்.
அப்புறம் போக போக
சரிண்ணா. அண்ணா, இந்த குடிசை தொழில் முன்ன இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு எப்படிண்ணா இருக்கு? இப்போ அரசாங்கம் இதை பார்த்து நீ ஏதோ பண்ணணும்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களாண்ணா?
பண்ணால் பரவாயில்ல.
ஆ.
இப்போ யாரும் எதுவும் பண்ணலை.
ம்.
நாங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும்
இப்போ உதவினா எந்த மாதிரி நான் கேட்குறீங்க நீங்கள்?
உதவினா ஏதோ லோனுங்க இந்த மாதிரி ஏதோ சப்போர்ட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது பண்ணுனா பரவாயில்ல.
ஆ. ஓகேண்ணா.
ஆ ஆ ம் ம் சரிங்க.
ரொம்ப நன்றிண்ணா. உங்களோட பிஸியான ஒரு நேரத்தில் இந்த வீடியோ பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா. உங்களோட பிஸியான ஒரு நேரத்தில் இந்த வீடியோ பண்ணி கொடுத்ததுக்கு நன்றிண்ணா.
இருக்கட்டும், அதுக்கு என்ன.